He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
டெல்லிக்கும் சென்னைக்கும் விசாகப்பட்டினத்தில் நடந்த போட்டியில் டெல்லி முதல் வெற்றியை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதே நேரம் சென்னை முதல் தோல்வியை பெற்றிருக்கிறாங்க. இதை வந்து வெற்றிகரமான தோல்வி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னையா தோல்வியிலேயே அது என்னையா வெற்றிகரமான தோல்வி? ஒரு டீம் தோத்தும் எந்தவித வருத்தப்படாமல் சந்தோஷமாக கலைஞ்சு போனாங்க அப்படின்னா அது வெற்றிகரமான தோல்வி தான். அதுக்கு காரணம் எம்எஸ்டி அப்படிங்கிற வந்து ஒற்றை ஆளுமை தான் அதுக்கு காரணம். சென்னைக்கு டெல்லிக்கு நடந்த போட்டியில் டெல்லி டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்து நூற்றி தொண்ணூத்தோரு ரன்கள் அடித்தாங்க. இந்த ரன் குவிப்புக்கு காரணமாக அமைஞ்சது, முக்கியமான காரணமாக அமைஞ்சது வார்னரோட ஒரு ஃபிஃப்டி, பிருத்விஷாவோட ஒரு ஃபார்ட்டி த்ரீ ஆரம்பத்தில். இதை தொடர்ந்து கடைசி நேரத்தில் ரிஷப் பண்ட் ஒரு ஃபிஃப்டி அடித்து துரிதமாக ரன் எடுத்ததுனால நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரன்கள் எடுத்தாங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு, ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு ரிஷப் பண்டோட ஆட்டம் பார்க்குறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த சீரீஸில் முதல் ஃபிஃப்டியை பதிவு செஞ்சாப்புல. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபத்திரனா ஃபத்திரனாவுடைய வந்து பவுலிங் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. அதுலேயும் அந்த பதினஞ்சாவது ஓவர் ஒரு ரெண்டு யார்க்கர் போடுவாங்க மனுஷன், யாருக்கு மார்ஷலுக்கும் ஸ்டப்ஸுக்கும். அடுத்தடுத்த பாலில் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸில் போட்ட ரெண்டு யார்க்கர், ஒன்று மிடில் ஸ்டம்பு யாருக்கு மார்ஸுக்கு, இன்னொன்று ஆஃப் ஸ்டம்பு ஸ்டப்ஸுக்கு, அப்படி பறக்கும் பாருங்க. ஆனால் அது வந்து விசாகப்பட்டினம் மாதிரி ஸ்டேடியம் தெரியல, சென்னை சேப்பாக்கம் மாதிரி இருந்துச்சு. அப்படி ஃபுல்லாக பயங்கர சப்போர்ட்டு யாருக்கு வந்து சென்னைக்கு. அதனால் பவுலிங் பொறுத்த வரைக்கும் ஃபத்திரனா செம்மையாக போட்டாப்புல நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரன்கள் அடித்தாங்க. இதை தொடர்ந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு இறங்கின சென்னை அணிக்கு ஆரம்பமும் சரியில்லை, மிடிலும் சரியில்லை. அதனால் வந்து ஒரு சரிவை நோக்கி போயிட்டாங்க. ஆரம்பத்தில் இறங்கின ரச்சின் ரவீந்திராவும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் ஒரு ரன் ரெண்டு ரனில் அவுட் ஆக, அதுக்கு அடுத்ததாக மிச்சலும் மிச்சலும் ரஹானாவும் ஓரளவு பொறுப்போடு ஆடி ஒரு அறுபத்தெட்டு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அடித்தாங்க. அதுக்கு அடுத்ததாக இறங்கின ரிஸ்வி டக் அவுட் ஆக கடைசியில் தோனி இறங்குறாப்புல. இந்த போட்டியில் முதன் முறையாக தோனி இறங்குறாப்புல. தோனி இறங்கும் போதே கரகோஷம் அப்படி விண்ண பிக்குது. அது மேட்ச் வந்து தோக்குறது ஜெயிக்கிறதெல்லாம் மேட்ரு மேட்ரு இல்லடா, அன்றைக்கி தோனி பேட்டிங் இறங்குறாப்புல அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியே ரசிகர்களுக்கு வந்து அவ்வளோ ஆனந்தமாக கொண்டாட்டமாக இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லலாம். தோனி இறங்கும்போது ரொம்பவே கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன். கடைசி மூணு ஓவருக்கு எழுபது ரன் கிட்ட அடிக்கணும், இருபது ரன்னுக்கு மேலே அடிக்கணும் ஓவருக்கு. ஆனால் தலைவன் வந்த ஃபஸ்ட்டு பாலே முகேஷ்குமார் பால் அப்படி லெக் சைடில் ஒரு ஃபோரை தட்டுவான் பாருங்க, அப்படி ஏண்டு ஸ்டேடியமே ஃபுல்லாக எழுந்திரிச்சு கத்துனாங்க. ஆனாலும் வந்து run rate required run rate ரொம்ப அதிகங்கிறதுனால அந்த கடைசியில் வந்து கடைசி ரெண்டு ஓவருக்கு நாற்பத்தி மூணு ரன்கள் அடிக்க வேண்டியிருந்துச்சு. அந்த பத்தொம்பது ஓவரை முகேஷ்குமார் அருமையாக போட்டு அஞ்சு ரன்னும் ஆறு ரன்னு தான் கொடுப்பாப்புல. ஆனாலும் தன்னுடைய வான வேடிக்கையை கடைசி ஓவரில் காட்டினாப்புல எம்எஸ்டி. கடைசி ஓவரில் ரெண்டு சிக்ஸு ரெண்டு ஃபோர் உட்பட பதினெட்டு ரன்கள் அடிப்பாப்புல. கடைசியாக இறுதியாக இருபது ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிட்டாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். இதில் தோனியோட ஆட்டத்தை நம்ம சொல்லியே ஆகணுங்க, பேசியே ஆகணுங்க.
ஒத்த கையில் ஒரு மனுஷன் மனுஷன் ஒரு சிக்ஸ் அடிப்பான் பாருங்கள். இதுக்கெல்லாம் வயசு எப்பட்றா எப்பட்றா வயசு நாற்பத்தி ரெண்டுன்னு சொன்னால் எவனுமே நம்ப மாட்டாங்க. அவ்வளவு ஒரு இந்த ரெண்டாயிரத்தி எட்டில் ஆடுவாப்புல, ரெண்டாயிரத்தி எட்டில் ஆடின இந்த ரஜினிக்கு சொல்கிற டயலாக் தான் சொல்லணும். பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு அதே மாதிரி நான் திரும்பி வந்திருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு டயலாக் அந்த இடத்துல கூட நம்ம பண்ணலாம். அது மாதிரியான ஆட்டம் கண்கொள்ளா காட்சிங்க. ஒவ்வொரு ஷாட்டும் கிட்டத்தட்ட வந்து நாலு ஃபோர் மூணு சிக்ஸ் அடிப்பாப்புல. தோனி அந்த களத்தில் நிற்கிற வரைக்கும் எவனும் வெற்றி தோல்வியை பற்றி கவலையே படலை. தோனியோட ஆட்டத்தை ஒவ்வொரு பாலையும் ஒவ்வொரு ஷாட்டையும் ரசிக்கிற வண்ணமாக இருந்துச்சு. அதை வந்து அவ்வளவு ஒரு உற்சாகத்தோட விரும்பி பார்த்தாங்க. தோத்ததை பற்றி எவனுமே கவலைப்படலை. கடைசியில் இருபது ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினாங்க. இதில் நம்ம குறிப்பாக ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதை டெல்லியை பொறுத்த வரைக்கும் பவுலிங் வந்து பக்கா பிளானிங் பண்ணி பவுலிங் போட்டாங்க. அதெல்லாம் வந்து அப்படி தெரிஞ்சது. எப்படி வந்து பவுலிங் போட்டால் வந்து சிஎஸ்கே ரன் அடிக்க விடாமல் பண்ணலாம் அப்படிங்கிறத முன்கூட்டியே திட்டம் போட்டு பண்ண மாதிரி இருந்துச்சு. எல்லாமே ஆஃபில் லென்த்து இல்லாட்டா ஸ்லோயர் பாலில் வந்து பவுன்ஸு அடிக்கவே முடியல. சென்னையை பொறுத்த வரைக்கும் நல்ல ப்ளஸ்ஸாக இருக்கிறது வந்து ஓப்பனிங் பேட்டிங்கும் மிடில் ஆர்டர் தான். அதாவது ஓப்பனிங்கில் வந்து ரச்சின் ருத்ராஜன் நல்லா ஆடுவாங்க. அதுக்கு அடுத்து சிவம் துபே நல்லா வந்து ரன் ரேட்டை எகிற வச்சு ரன் அடிப்பாப்புல. அது ரெண்டுமே ஃபெயிலியர். அதில் குறிப்பாக வந்து கலீல் அகமதோட பவுலிங் வந்து அட்டகாசம். மொதல் ஒரு நாலு ஓவரில் மனுஷன் மூணு ஓவர் போட்டு வெறும் ஒம்பது ரன்னு தான், ரெண்டு விக்கெட் எடுத்திருப்பான். ரச்சின் விக்கெட்டையும் அவர் தான் எடுப்பாப்புல. நம்ம ருத்ராஜ் விக்கெட் அவர்கிட்டையும் அவர் தான் எடுப்பாப்புல. அட்டகாசமாக நாலு ஓவர் போட்டு வெறும் இருபத்தொன்று ரன் கொடுத்து மூணு விக்கெட் எடுத்துருப்பாப்புலங்க. எப்படி ஆரம்பத்தில் கலீல் அகமது ரன் ரேட்டை கட்டுப்படுத்தி விக்கெட் எடுத்தாப்புலையோ அதே போல் எண்டில் முகேஷ்குமார் முகேஷ்குமார் சூப்பராக போட்டு மூணு ஓவர் போட்டு வெறும் பதினாறோ பதினெட்டு ரன்களை கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்துருப்பாப்புல. இந்த வெற்றியை பொறுத்த வரைக்கும் பவுலர்கள்னால தான் டெல்லிக்கு இந்த வெற்றி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ரசிகர்களுக்கு உண்மையே ஒரு சிறப்பான போட்டியாக இருந்தது. ரெண்டு மேட்ச்சில் வந்து இறங்காத தோனி இந்த மேட்ச்சில் இறங்கி பதினாறு பாலுக்கு முப்பத்தி ஏழு ரன்கள் அடித்தது தான் இந்த போட்டியோட பெரிய ஹைலைட்டே. எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வெற்றி தோல்வியை தாண்டி இந்த போட்டி ரசிகர்களுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு விருந்தாக அமைஞ்சிச்சுன்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.